நெல்லை உள்ளிட்ட மாவட்டங்களில் கபாலி திரைப்படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் ரஜினி ரசிகர்கள் கடும் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், நெல்லையில் ஏற்பட்ட அந்த திடீர் சிக்கலுக்கான காரணம் என்ன? அந்த சிக்கல் சுமூகமாக நிலையை நோக்கி தற்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கின்றதா? படம் எப்பொழுது நெல்லையில் வெளியாகும் அனைத்து திரையரங்குகளிலும்?
வணக்கம் தேவேந்திரன். அதாவது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்களால் பெருத்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியிலே இன்று கபாலி திரைப்படம் என்பது திரையிடப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையில் பல்வேறு திரையரங்குகளில் இந்த திரைப்படம் என்பது திரையிடப்பட்டாலும் கூட திரு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மூன்று மாவட்டங்களில் இந்த திரைப்படம் என்பது திரையிடப்படுவதில் மிகப்பெரிய சிக்கல் என்பது இருந்து வந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கு இந்த தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்கள் இங்கு டிக்கெட் விற்பனை என்பதை நூற்றி ஐம்பது என்ற தரத்திற்கு மட்டுமே வைத்திருந்தார்கள். இதனுடைய காரணமாக ஆனால் இந்த கபாலி திரைப்பட விநியோகஸ்தர்கள் பல லட்சத்திற்கு இந்த திரைப்படத்தை விநியோகம் செய்வதாக கருத்துக்கள் எழுந்ததனுடைய காரணமாகவும் இதனுடைய காரணமாக தாங்கள் அதிகமான டிக்கெட்டை விற்பனை செய்து அந்த பணத்தை பெற இயலாது என்பதாலும் இந்த பணத்தை பெறுவதில், அதாவது இந்த திரைப்படத்தை பெறுவதில் இங்கு இருக்கக்கூடிய திரை திரை திரையரங்கு உரிமையாளர்கள் பெரிய அளவில் ஆர்வம் காட்டாததனுடைய காரணமாகவும் தென் மாவட்டங்களில் இந்த திரைப்படம் திரையிடப்படுவதில் பெரிய பெருத்த சிக்கல் என்பது நீடித்து வந்தது. இதனுடைய காரணமாக பல நாட்களாக இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு இருந்த ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் என்பது ஏற்பட்டிருந்தது. இதனுடைய காரணமாக நேற்று இரவு முதலே பல மணி நேரம் இங்கு காத்திருந்த ரசிகர்கள் பெருத்த ஏமாற்றத்துடன் நேற்று காவல்துறையினரால் இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஒரு நிலை என்பதும் தென் மாவட்டங்களில் இருந்தது. இந்த நிலையிலும் கூட குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருநெல்வேலியை பொறுத்தவரையில் தற்போது அதுவும் அதிகாலை நான்கு மணிக்கு மட்டும்தான் தற்போது நாம் இருக்கக்கூடிய ராமுத்துராம் திரையரங்கில் மட்டும் இந்த திரைப்படம் வெளியிடப்படும் என்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டு நான்கு மணிக்கு பின்னர் தான் டிக்கெட் விற்பனை என்பதும் நடைபெற்றிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் தற்போது இந்த இடத்தில் இன்னும் சற்று நேரத்தில் இங்கு திரையரங்கில் இந்த முதல் திரைப்படம் என்பது காட்சிப்படுத்தப்பட இருக்கிறது. அதற்காகத்தான் இங்கு அதிகமான ரசிகர்கள் குழுமி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்களிலே குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தூத்துக்குடியிலே கோவில்பட்டி கோவில்பட்டி திரையரங்கிலும் அதே போன்று நாகர்கோவிலில் ஒரு திரையரங்கிலும் என தென் மாவட்டங்களில் மொத்தம் மூன்று திரையரங்குகளில் மட்டும்தான் இங்கு இந்த திரைப்படம் என்பது திரையிடப்பட இருக்கிறது. இது இது இதை பொறுத்தவரையில் இங்கு இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் என்றே சொல்லலாம். ஏனென்று சொன்னால் பல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை முதல் காட்சியிலே காண வேண்டும் என்று ஆவலோடு இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு பெரிய, அதாவது ஒரு போதிய இடவசதியோ அல்லது போதிய வசதிகளோ இல்லாதனுடைய காரணமாக அவர்கள் ஒரு ஏமாற்றம் அடைந்திருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். இது இங்கு இருக்கக்கூடிய ரசிகர்களிடமே கேட்டு நாம் தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார், இப்போ இன்னைக்கு நீங்க இந்த திரைப்படத்தை பார்க்குறீங்க, உங்களுக்கு வந்து எப்படி ஒரு நிலை என்பது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
த்ரில்லிங்காகவே இருக்குது.
நிச்சயமாக அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் மிகுந்த ஆவலோடு இருக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் கூட இந்த இது வந்து தங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்திருப்பதாகவே அவர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.
ஆல்வின், மாவட்டத்திற்கு ஒரு திரையரங்கில் மட்டுமே கபாலி திரைப்படம் தற்பொழுது நாகர்கோவில், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் வெளியாவதற்கான காரணம் என்ன? இந்த சிக்கல் என்பது தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவிற்கு இருக்கிறது? அதற்கான சுமூகமான நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா ஆல்வின்?
தேவேந்திரன், அதாவது இந்த பகுதியை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக விநியோகஸ்தகர்களும் திரை அதாவது இங்கு இருக்கக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் இடையே தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. ஏனென்று சொன்னால் இந்த படத்தை அதிகமான விலை கொடுத்து வாங்குவதற்கு தென் மாவட்டங்களைச் சேர்ந்த திரையரங்கு உரிமையாளர்கள் தயாராக இல்லை என்ற ஒரு கருத்தும் இங்கு நிலவி வருகிறது. ஆகவே திரைப்பட விநியோகஸ்தகர்களும் திரைப்பட அதாவது திரையரங்கு உரிமையாளர்களிடையும் தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டு இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு திரையரங்குகளிலும் கபாலி திரைப்படம் என்பது வெளியிடப்பட வேண்டும் என்பது ரஜினி ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்பொழுது தான் தாங்கள் மிகவும் எளிமையாக இந்த திரைப்படத்தை கண்டுகளிப்பதற்கும் அதை ஒரு ஆரவாரத்தோடு கொண்டாடுவதற்குமான ஒரு வழிவகை என்பது இந்த பகுதியில் அமையும் என்பதும் இங்கு இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதற்கான சூழல் என்பது வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சற்று முன் கிடைத்த தகவலின்படி திருநெல்வேலி மாநகரத்தில் மீண்டுமாக பாம்பே என்ற திரையரங்கிலும் இந்த திரைப்படம் திரையிடப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதுவும் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அதே போன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் மாநகரத்தில் மட்டும்தான் இந்த திரைப்படம் என்பது ஒரு ஒரு திரையரங்கு, அதே போன்று மற்றொரு திரையரங்கில் திரைப்படம் வெளியிடப்பட வெளியிடப்பட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. புறநகர்களிலும் இந்த திரைப்படம் என்பது திரையிடப்பட வேண்டும். அப்போதுதான் கிராமப்புற கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்களும் இந்த திரைப்படத்தை மிக எளிமையாக கண்டுகளிக்க வழிவகை அமையும் என்பதும் இங்கு இருக்கக்கூடிய ரஜினி ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆகவே சுகும் சுமூகமான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டு இந்த திரைப்படம் பல் பல திரையரங்குகளிலும் திரையிடப்பட வேண்டும் என்பதே அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தேவேந்திரன்.
ஆல்வின், வழக்கமாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் எத்தனை திரையரங்குகளில் ஒரு திரைப்படம் வெளியாகும்? குறிப்பாக ரஜினிகாந்தினுடைய திரைப்படங்கள் வழக்கமாக எத்தனை திரை திரையரங்குகளில் வெளியாகும்? இந்த முறை எத்தனை திரையரங்குகள் பேச்சுவார்த்தையில் தயாரிப்பாளர் தரப்போடு விநியோகஸ்தர் தரப்போடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் ஆல்வின்?
அதாவது தேவேந்திரன், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருநெல்வேலி மாநகரத்தை பொறுத்தவரையில் மட்டுமே ஏறத்தாழ ஐந்து திரையரங்குகளில் வழக்கம் போல ரஜினி திரைப்படம் என்பது திரையிடப்படும். ஆனால் இந்த முறை தற்போது வரை வெறும் ஒரே ஒரு திரையரங்கில் மட்டும்தான் இந்த திரைப்படம் என்பது திரையிடப்பட்டு வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில், அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஏறத்தாழ முப்பதுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இந்த திரைப்படம் என்பது திரையிடப்படும். புறநகர் அதே போன்று மாநகர் என பல பல திரையரங்குகளையும் சேர்த்து முப்பதுக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் திரையிடப்படும். ஆனால் இந்த முறை தற்போது வரை வெறும் மூன்று திரையரங்குகளில் மட்டும் உறுதியான தகவல்களாக திரைப்படம் என்பது திரையிடப்பட இருக்கிறது. மேலும் தொடர்ச்சியாக இந்த பேச்சுவார்த்தையில் சுமூகமான முடிவு எட்டப்பட்டு அதன் பின்பாக ஏறத்தாழ ஒரு ஐந்து திரையரங்குகள் இன்றுக்குள் திரையிடப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. தேவேந்திரன்.